ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். பாம்பு நம்ம வீட்டுக்கு வராம எப்படி தடுப்பதுன்னு அனைவரும் தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு வீடியோ தான் இது. ஏன் சொல்றேனாக்கா, நிறைய பேர் வீட்டுல பாம்புகள் போயிடுது. சின்னவங்க வந்து பெரியவங்க வரைக்கும் பார்த்தோன்னா இருக்காங்க. பட்டுன்னு பாம்பு என்ன பண்ணுதுன்ற அது தப்பிக்கிறதுக்கு யாருன்னா ஒருத்தர் குத்திட்டு போயிடும். ஓகேங்களா? அப்போ நம்ம என்ன பண்ண வேண்டியது இருக்கும், ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போகணும். எதுக்கு தேவை தலைவலி? பாம்பு வராம தடுப்பது எப்படின்றது தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஓகேங்களா? பாம்பு வராம தடுக்கிறதுக்கு நம்மளுடைய முன்னோர்கள் எல்லாருமே என்ன செஞ்சிருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னாக்கா, ஸோ இஞ்சி, பூண்டு, வெங்காயம், மிளகாத்தூள், உப்பு. இது உப்பு வந்து பார்த்தோன்னா வீடு சுற்றி பார்த்தோன்னா கொட்டணும். அது கொட்டினாக்கா பாம்பு வராதுன்னு சொல்லுவாங்க. அப்புறம் மண்ணெண்ணெய் சும்மா லைட்டா வீட்டு சுற்றி பார்த்தோன்னா ஊத்துனா, அப்பயும் பார்த்தோன்னாக்கா மண்ணெண்ணெய் ஊத்துனாக்கா பாம்பு வராதுன்னு சொல்லுவாங்க. நம்ம முன்னோர்கள் இதை சொல்லி கொடுத்தாங்க. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து முப்பது வருஷத்துக்கு பின்னாடி போனாக்கா அப்ப எல்லாமே பார்த்தோன்னா கெமிக்கல் கொடுத்துருந்தாங்க. ஸோ பாம்புகள் வராத அளவுக்கு கெமிக்கல் போட்டு பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருமே மருந்து அடிப்பாங்க. அப்படி அடிச்சேன்னா பாம்பு வராதுன்னு இவங்க சொன்னது எதுவுமே இல்லாம ஒரு ரூபாய் செலவு இல்லாம நம்ம பாம்புகள் வராத அளவுக்கு தடுக்க முடியும். ஓகேங்களா? அது எப்படின்றத இப்ப நான் சொல்றேன் பாருங்க. ஸோ கண்டிப்பாக பாருங்க, இதை ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பா உங்க வீட்டுல பாம்பு எதுவுமே வராது. ஸோ அதனால ஃபாலோ பண்ணிக்கங்க.
சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க. சில நண்பர்.
பாம்புகள் வராத அளவுக்கு மருந்து கொடுப்பாங்க, வீட்டு சுற்றி பார்த்தா தூவி விடுறதுக்கு. அது நல்லதுதான். ஆனால் எதனால அது கெட்டது நான் சொல்ல வரேனாக்கா, நம் நம்ம வீட்டுல சின்ன குழந்தைங்க எல்லாமே இருக்கும், இல்ல தெருவுல பசங்க பார்த்தா விளையாண்டு இருப்பாங்க. அவங்களுக்கு அது தெரியாம பாத்தீங்கன்னாக்கா அள்ளி சாப்பிட்டுருவாங்க. இது எல்லாமே நடந்திருக்கு, நடக்காம ஒண்ணும் இல்லை. நம்ம வீட்டுல பார்த்தோன்னா ஆடு, கோழி, மாடு எல்லாமே வளர்ப்போம். அதுங்க என்ன பண்ணுனாக்கா போய் சாப்பிட்றோம். அது சாப்பிட்டு தேவையில்லாத பாத்தீங்கன்னாக்கா அதுக்கு நோய் வந்துடும். ஓகேங்களா? இதனாலதான் ஸோ இதுமாரி விஷயங்கள் எல்லாமே பண்ணாத விட்டுட்டு, ஸோ நான் சொல்றதை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னாக்கா ஒரு ரூபாய் செலவு இல்லாம சூப்பராக பாம்புகள் வீட்டுக்கு வராத அளவுக்கு பார்த்தோன்னா தடுக்க முடியும். ஓகேங்களா? ஒன்னே இல்லை, ஒரு அஞ்சே அஞ்சு பாயிண்ட் தான். அந்த அஞ்சு பாயிண்ட் என்னன்னாக்கா, மொத பாயிண்ட் எலி தாங்க. நம்ம வீட்டுல எலின்னு ஒண்ணு இருந்துட்டாலுமே பாம்பு வந்துடும். பாம்புக்கு உணவுன்னு பார்த்தாக்கா எலி தாங்க. அந்த எலியை சாப்பிடறதுக்கு தான் ஸோ பாம்பு வரும் வீட்டுக்கு. ஓகேங்களா? நம்ம வீட்டுல எலின்றதே இருக்கக்கூடாது. நம்ம வீட்டுல எலி இருந்துட்டாலுமே பாம்புகள் வரத்தை நீங்க கவனிச்சிருப்பீங்க. எதனால எலி இருந்தா பாம்பு வரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னாக்கா, பாம்பு வரத்து நம்ம வீட்டுல நம்மளும் கொத்த வரத்து இல்ல. ஸோ அங்க இருக்கக்கூடிய எலிகளைய சாப்பிட்றதுக்கோசம் பார்த்தோன்னா பாம்பு வீட்டுக்கு தேடி பார்த்தோன்னா வருது. அதனாலதான் நிறைய பேர் வீட்டுல எலிகள் இருந்தாக்கா பாம்புகள் அங்க நிறைய பார்த்தீங்கன்னாக்கா இருக்கிறதுக்கு சூழ்நிலையை பார்த்தோன்னா பார்க்க முடியும். ஓகேங்களா? இப்ப நம்ம அந்த எலியே இல்லைனாக்கா பாம்புங்க வராது. அப்போ நம்ம எலியை வராத அளவுக்கு தடுக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணுன்றதை கண்டிப்பா நீங்க செய்யுங்க. ஸோ கருவாடு வச்சு கூண்டு போட்டும் பிடிப்பீங்க பாத்தீங்களா, அது மாதிரி பிடிச்சி எடுத்துட்டு போய் வெளியில விட்டுருங்க, அடிக்காதீங்க. ஓகேங்களா? சோ அதனாலேயே நம்ம தவிர்க்க முடியும் பாம்பு வராமல். அதுக்கப்புறம் நம்ம வீட்டை சுற்றி ஏதாவது சின்ன பள்ளம் இருந்தாக்கா அங்க மண்ணை கொட்டி பார்த்தனாக்கா அந்த பள்ளத்தை அடைக்கணும். அதை அடைச்சிட்டுனாக்கா பாம்பு போய் உக்காரத்துக்கு இடமே இல்லாம வெளியே போயிடும். நம்ம வீட்டுல கிச்சன் ரூம் இருக்கும், நம்ம தண்ணி போட்டு வாஷ் பண்ணுவோம் இல்லையா, அந்த தண்ணியில போறதுக்கு நீங்க ஒரு சின்ன பைப்பு பார்த்தீங்கன்னா வீட்டு பேக் சைட்ல விடுவீங்க. அந்த வழியில பைப் இருக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த பைப்பு மூலியமாக பாம்பு பார்த்தீங்கன்னா உள்ள வந்துடும். உள்ள வந்துட்டு எங்கெல்லாம் ஹோல்ஸ் இருக்குதோ அது பிரிஞ்சு போய் எங்க எங்கெல்லாம் குட்டி போடணுமோ அங்கெல்லாம் குட்டி போட்டு தங்கிடும். ஓகேங்களா? ஸோ அதனாலதான் நான் சொல்றேன். ஸோ பாம்புகள் வர்றதுக்கான வழிகள் எங்க எங்கெல்லாம் வீட்டை சுத்திலே இருக்கோ அத்தனையும் பார்த்தீங்கன்னாக்கா தடுத்துடணும். அப்போ உங்களுக்கு ஒரு டவுட் வரும், ஏன்டா அப்ப நான் தண்ணி வாஷ் பண்ற தண்ணி எப்படி தாண்டா வெளியே கொண்டு போறது அப்படின்னு நினைச்சீங்கன்னாக்கா, கண்டிப்பாக நீங்க ஹோல்ஸ் போடுறீங்கல்ல பேக் சைட்ல, அந்த ஹோல்ஸுக்கு அப்புறமா இந்த சைடு டாட் டாட்டா ஒரு டாட் டாட்டா பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு வடித்தட்டு மாதிரி பார்த்தீங்கன்னா போட்டு அடைச்சிருங்க. அதை அடைச்சிட்டீங்கன்னாக்கா தண்ணி மட்டும் தான் வெளியே வரும், அழுக்கு வந்தா கூட அந்த இடத்துல நின்றும். ஓகேங்களா? அதனால உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை இல்லை, வெளியே தண்ணி மட்டும் வெளியே வந்துடும். இது மூலியமா பாம்பும் பாத்தீங்கன்னாக்கா அந்த ஹோல்ஸுக்குள்ள போகாது. ஓகேங்களா? இப்படிலாம் நீங்க வீட்டு சுத்தி பண்ணீங்கன்னாக்கா உங்க வீட்டுல பாம்பு வரவே வராது. ஸோ குழந்தைங்களும் தப்பிக்கலாம், ஆடு மாடு கோழிகள் இருந்தாக்கா அதையும் நம்ம காப்பாத்திக்க முடியுங்க. எல்லார் வீட்டிலையும் ஒரு ஜன்னல் இருக்கும். ஆனா ஜன்னல் இருக்கிறது தப்பு கிடையாது. ஆனால் அது பேக் சைட்ல மரங்கள் கொடிகள் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கும். அது மூலியமா சில சார பாம்பா இருக்கட்டும், இல்ல பச்சை பாம்பா இருக்கட்டும், அது மூலியமா பாத்தீங்கன்னாக்கா உள்ள வந்துடும் எட்டி பார்த்துக்கிட்டு. ஜன்னல் பூட்டிட்டா அது மூலியமா பார்த்தீங்கன்னா பாம்புகள் வராது. அதுக்கோசம் ஜன்னலே வேணாம்னு நான் நான் சொல்ல வரல. உங்களுக்கு எப்போ தேவைப்படுதோ அப்போ மட்டும் ஓப்பன் பண்ணிட்டு மற்ற டைம்ல வெளியே போயிட்டீங்கன்னாக்கா ஸோ நீங்க க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ஏன் நான் சொல்றேன்னாக்கா, நம்ம வீட்டுல நம்மளுடைய குரல் கேட்டுச்சுன்னா பாம்புகள் சுத்தமா வராது. ஆனால் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் நீங்க பூட்டிட்டு இல்லை வெளியே எங்கன்னா ஊருக்கு போயிட்டீங்க, இல்லை டூருக்கு எங்கன்னா போயிட்டீங்கன்னாக்கா ஸோ எந்த ஒரு குரலுமே கேட்கல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு பாம்பு பார்த்தீங்கன்னாக்கா உள்ள வந்துடும். ஓகேங்களா? அப்புறம் நீங்க உள்ள வந்துட்டு பார்த்து அது எங்க இடம் கிடைக்குதோ ஒரு இடத்துல ஹோல்ஸ் இருந்தா அங்க போய் தங்கிடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு கண்டுபிடிக்கவே முடியாது, உள்ளே தான் சுத்த ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? அதுக்கு தான் நான் சொல்றேன். நெக்ஸ்ட் நம்ம வீட்டுல கோழி வளர்க்குறோம், இல்ல பச்சை கிளி, இல்ல ஏதோ ஒரு கிளியை பார்த்தோன்னா நம்ம வளர்க்குறோம்னாக்கா அதை பார்த்துக்கிட்டு கூட பாம்பு பார்த்தீங்கன்னாக்கா உள்ள வருங்க. ஓகேங்களா? அதனால வளர்க்கவே தேவையில்லைன்னு நினைக்கிறேனாக்கா கண்டிப்பா நான் அப்படி சொல்ல வரல. ஸோ அதை பாதுகாப்பான ஒரு இடத்த தூக்கி அழகா நிப்பாட்டினீங்கனாக்கா பிரச்சனை கிடையாது. கீழே நீங்க வைக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வாட்டி அந்த பாம்பு பார்த்துட்டு கிராஸ் ஆகி போயிடுச்சுனாக்கா திருப்பி திருப்பி அதே இடத்துக்கு பார்த்தீங்கன்னா பாம்பு வரும். அது மட்டும் இல்லை, அதை பார்த்துட்டு சில பாம்புங்க பார்த்தீங்கன்னாக்கா அது பின்னாடி ஃபாலோ பண்ணின்னு வரும். ஓகேங்களா? அதனாலதான் ஸோ எந்த இடத்த நீங்க கிளி வைக்கிறதுனாலும் சரி, கோழி வளர்க்குறதுனாலும் சரி, அது ஒரு பாதுகாப்பான ஒரு இடத்துல வச்சீங்கன்னாக்கா கிளிக்கும் கோழிக்கும் எந்த ஒரு ஆபத்துமே வராத அளவுக்கு நம்ம தப்பிக்க முடியும். ஏம்பா நீ சொன்னதெல்லாம் நான் செஞ்சுட்டேன், ஆனா அதை மீறியும் பாம்புகள் உள்ள வருதுனாக்கா சோ இப்ப நான் ஒண்ணு சொல்றேன், அதை கண்டிப்பா செய்யுங்க, கண்டிப்பா பாம்பு வரவே வராது. ஒன்னும் இல்ல, உங்க வீட்டு பக்கத்துல என்ன பண்ணிருப்பீங்கனாக்கா குப்பைகள் பாத்தீங்கன்னா கொட்டிருப்பீங்க. அந்த குப்பைகள் பாத்தீங்கன்னாக்கா ஒரு பள்ளம் நோண்டி பாவுடைய மாணவரை விட்டுருப்பீங்க. அது மூலியமா பாத்தீங்கன்னா குப்பைகள் கொட்டிருப்பீங்க. அது என்ன ஆகுனாக்கா அது நாலு அடியில போக போக அங்க புழு உண்டாகிடும். ஆனா அங்க புழு உண்டாகும் போது தவுக்குள்ள என்ன ஆகும், தவுக்குள்ள ஓகே நம்ம தீனி இருக்குன்னு அந்த புழுவை சாப்பிட்றதுக்கு அங்க போவோம். ஆனா தவுக்குள்ள சாப்பிட்றதுக்கு பின்னாடி பாம்பு போவோம்.
இப்படிதான் பாம்புகள் பாத்தீங்கன்னாக்கா வேஸ்டான ஒரு இடத்துல குப்பைகள் இருக்கிற இடத்துல பாத்தீங்கன்னாக்கா அது உள்ள போய் சுத்திக்கிறதுக்கு காரணமே அதுதான். அது மட்டும் கிடையாது, சின்ன பள்ளமா கடிச்சாலும் சரிதான், அது உள்ள போய் தங்கிறதுக்கு காரணமும் இதுதான். ஏன்னா அங்க தவுக்குல இருக்குன்றது ஒரு எண்ணத்துல, எலி இருக்குன்ற எண்ணத்துல உள்ள போய் பாம்பு பாத்தீங்கன்னா உள்ள போயிட்டு சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிடுது. அது உள்ள போய் பதுக்கிறதுக்கு. பாம்பு வந்து மறைந்து வாழக்கூடிய ஒரு உயிரினம், ஓகேங்களா? அதனாலதான் மனுஷனை பார்த்தாக்கா அது மறைஞ்சு ஓடிறதுக்கு காரணமே பாம்பு மறைஞ்சு வாழறதுக்கு ஒரு இடம் தேவை. அதனாலவே எங்கெல்லாம் பதுங்க முடியுமோ, எங்கெல்லாம் உள்ள போயிட்டு ஹோல்ஸ் இருக்குமோ அந்த மாதிரி இடத்துக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா அது உள்ள போயிட்டு வாழறதுக்கு, மறைஞ்சு வாழறதுக்கு ஒரு இடத்த தேடி போயிடுது, ஓகேங்களா? அதுக்கான இடத்த நம்ம கொடுக்காம இருந்துட்டோம்னாக்கா பாம்புகள் வராம நம்ம தடுத்துடலாம். மொத்தத்துல நான் என்ன சொல்றேன்னாக்கா, வீடை சுத்தமா வச்சுக்குங்க, எந்த ஒரு பாம்பும் எலிகள் எதுவுமே வராது. சப்போஸ் அப்படி எலிகள் தவுக்கிளிகள் வருதுனாக்கா அந்த இடத்துல பாம்பு கம்பல்சரி வரும், அதுதான் உறுதி கூட. ஏன் நம்ம நிறைய விஷயங்கள் பாத்தீங்கன்னாக்கா பாம்பு வராத அளவுக்கு நம்ம தடுக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கோம். இது என்னடா சாதாரண பாம்பு வராதுக்குலாம் இது சாதாரண எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானடான்னு சொன்னாக்கா, ஆனா நீங்க சாதாரண தெரிஞ்ச விஷயம் கூட நீங்க ஃபாலோ பண்ணாம இருப்பீங்க. தயவு செய்து அதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. என்னைக்காவது ஒரு நாள் பாம்புகள் உள்ள வந்து குழந்தைங்கள இருக்காங்க, ஸோ நீங்க வளர்த்த கிளிகளா இருக்கட்டும், இல்ல ஒரு ஆடு மாடு கோழியாவது இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா உள்ளதா இருக்கு. சப்போஸ் ஒரு நாள் வந்து கொத்திட்டு போயிடுச்சுன்னா வச்சுக்கோங்களேன், அது வந்து அன்னைக்கு ஏற்படக்கூடிய தீமைகளை வச்சு நம்ம பெருசா ரியாக்ட் பண்ணுவோம். அதனாலவே அது வராம இப்ப தடுப்பது எப்படி, முன்னெச்சரிக்கையா நம்ம நம்மளே பாதுகாப்பது எப்படின்றதுதான் நான் சொல்லியிருக்கேன். தயவு செய்து நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க, அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஸோ எலி வராம தவுக்குள்ள வராம தடுப்பது எப்படின்னு ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், அந்த வீடியோ போய் பார்த்துட்டு வாங்க, ஓகேங்களா? நம்ம சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா மறக்காம சப்போர்ட் பண்ணுங்க, ஆதரவு கொடுங்க, அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, ஓகேங்களா? நன்றி.
எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க. சில நண்பர்.